Annamalai வந்து கடந்த இரண்டு வருடத்தில் பார்த்திங்கன்னா அவர் Annamalai அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கிறார். கட்சிக்காக மக்களை சந்திக்கிறது, அவங்கள்ட்ட பேசுகிறது, தங்களுடைய கொள்கைகளை எடுத்து கொள் எடுத்து சொல்கிறது, எதிர்கட்சி அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் அல்லது எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் இவங்க கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் எதை எதெல்லாம் அவங்க செய்யலை அப்படின்றதெல்லாம் மக்கள் மன்றத்தில் வைக்கிறது, இப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஒரு விஷயம் மட்டும் நான் அதில் நான் நோட் பண்ணேன்.
ம்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் எப்படி ஒரு ஆவேசமாக பயங்கரமாக ஒரு ஸ்டேஜில் ஒரு அவருடைய ஸ்பீச் கேட்குறதுக்குனே வந்து நிறைய பேர் வந்து உட்காருவாங்க. அந்த மாதிரி பேசினாரோ அந்த ஒரு ஃப்ளோ இப்போ வந்துருச்சு அப்படின்றத நான் பார்க்குறேன்.
ஆமாம், நேற்று வந்து ஸ்டாலின் அவர்களுடைய விமர்சனங்கள் வந்து பழையபடி நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஆக்ரோஷம் ஆவேசமாக இருக்குது அப்படின்னாலும் அந்த விமர்சனங்களுடைய அர்த்தங்கள் வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை.
நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் Modi அவர்கள் இன்று கன்னியாகுமரிக்கு வந்தார். அவர் காலையில் கன்னியாகுமரிக்கு வந்திருந்தார். மதியம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சம்பந்தமான ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
பிரதமர் Modi அவர்கள் இன்று கன்னியாகுமரி வந்தார்.
ஆமாம்.
சமீப காலமாகவே, அதுவும் குறிப்பாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலேருந்தே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்துகிட்டே இருக்கிறார். அதுவும் ஒரு தடவை வந்தால் பரவாயில்ல, ஒரு மாதத்துக்கே ரெண்டு தடவை மூணு தடவைன்னு வராரு. இதுவே வந்து பலரும் வந்து கேள்வி எழுப்புறாங்க, ஏன் ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கிறாரு, என்ன ஒரு அரசியலை வந்து இப்போ புதுசாக இவங்க கையில் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி.
ம்
ஏன் வராரு ஃபஸ்ட்டு?
இது வந்து நீங்கள் சொன்னீங்களே, என்ன ஒரு புதுசாக ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு. இது புதுசாலாம் எடுக்கல, இது அவங்களுடைய ஸ்டைல்.
ம் சரி.
இதை வந்து நம்ம வந்து தமிழகத்திலிருந்து தமிழ்நாட்டில் பாஜக எப்படி செயல்படுது அப்படின்றத மட்டும் பார்த்தோம்னா புரிய புரிஞ்சுக்கிறது கஷ்டம். பாஜக ஆரம்ப காலத்தில் வந்து எப்படி வாஜ்பாய் அவங்களோட டைம்லலாம் எப்படி அவங்களுடைய அரசியல் இது இருந்துச்சு அப்படின்னு பார்க்கணும் நம்ம. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணல தமிழகத்தில் பி பாஜக.
ம் ம்
ரெண்டாவது இப்போ சமீப காலமாக தான் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Annamalai வந்து கடந்த இரண்டு வருடத்தில் பார்த்திங்கன்னா அவர் Annamalai அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கிறார். கட்சிக்காக மக்களை சந்திக்கிறது, அவங்கள்ட்ட பேசுகிறது, தங்களுடைய கொள்கைகளை எடுத்து கொள் எடுத்து சொல்கிறது, எதிர்கட்சி அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் அல்லது எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் இவங்க கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் எதை எதெல்லாம் அவங்க செய்யலை அப்படின்றதெல்லாம் மக்கள் மன்றத்தில் வைக்கிறது, இப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இந்த டைமில் என்ன ஆகுதுன்னா ஒரு நூறு சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு நாற்பது சதவீத மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பாஜகவின் பக்கம் திரும்புகிறாங்க. நான் நான் அந்த நூறு சதவீதம்ன்றது யாரை சொல்கிறேன்னா பாஜக அல்லாதவர்களை, பாஜக கட்சி வேணான்னு முடிவு பண்ணியிருந்தாங்களோ முதல்ல அவங்களும் சொல்கிறேன், வேணான்னு முடிவு பண்ணவங்களும் நூறு சதவீதத்தில் நாற்பது சதவீதம் Annamalai அவர்களுடைய செயல்பாடை பிடிச்சி திரும்புகிறாங்க. இந்த மாதிரி ஒரு தளபதி, ஒரு அரசனுடைய அழகு என்ன அப்படின்னா, நம்ம வந்து புறநானூறு எல்லாமே படிக்கணும்ல, அதில் வந்து அரசன் எப்படி செயல்படணும்னு எல்லா விஷயமும் இருக்குது. நான் வந்து ஜென்ரலாக புரியுறபடி சொல்கிறேன். ஒரு அரசனுடைய அழகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி களத்தில் ரெண்டு சண்டை போட்டுட்டு இருப்பான்.
சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஓ ஓகே இந்த இடத்துல நம்ம இறங்கணும்னா டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தோணும் போது அரசன் இறங்கிடணும். ஸோ Annamalai அவர்களுடைய செயல்பாடு வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல ஒரு வைப்பை கிரியேட் பண்ணுது. திரும்புகிறாங்க ஒரு நாற்பது சதவீதம் பேர். இந்த நேரத்தில் பிரதமர் Modi, அதாவது நான் சொன்னேன்ல தளபதி சண்டை போடும்போது அரசனும் அந்த சண்டையில் இறங்கணும்னு, அப்படி இறங்கும்போது மிச்ச சதவீதம் பேருமே பாஜகவின் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஆமாம்.
இந்த டெக்னிக்கை வந்து அவங்க பல மாநிலங்களில் முன்னாடி ஆரம்பத்துலேருந்தே பண்ணியிருக்காங்க. டேரெக்டாகவே முக்கியமான நபர்கள் வாஜ்பாய் அவர்கள் போயிருக்காங்க, அமித்ஷா, நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அந்த வகையில் தமிழகத்தில் வந்து பிரதமர் Modi வராரு அப்படின்றது வந்து நான் எனக்கு ஆச்சரியமாக இல்லை. பட் வந்து அவங்களுடைய பாலிடிக்ஸ் இதுதான் அப்படின்றது தெரிஞ்ச தெரிஞ்சனால கரெக்டாக பரவாயில்ல பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி தோணுது. பிரதமர் Modi வந்து தமிழகத்தை டார்கெட் பண்ணுறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது.
ம்.
இங்கே வந்து இங்கே மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, கொள்கை அடிப்படையில் சண்டை போட்டுகிட்டு இருப்பானுங்க பார்த்துருக்கீங்களா, திராவிட கொள்கை அது இதுன்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆமாம்.
ஸோ கொள்கை அடிப்படையில் வந்து மக்களை முட்டாளாக்குறது ரொம்ப ஈஸி.
ஆ.
ஸோ அந்த இதை வந்து இங்கே தீவிரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ அடுத்து ஒரு புது மாற்று அரசியலை உருவாக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமாக இருந்திருக்கலாம். இப்போ ச நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வந்து பேசும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் திமுக கடி விழுகுது பார்த்தீங்களா,
ஆமாம், ஆமாம். இல்லை, அவர் ஒரு ஒரு தடவையும் பேசும்போதே பார்த்தீங்கன்னா திமுக ரொம்ப ஹைலைட் பண்ணி தான் பேசுகிறார்.
ஹைலைட் பண்ணி தான் பேசுகிறாரு. இன்றைக்கி வந்து பேசும்போது கூட திமுக பிடிச்சி நல்லா திட்டி தான் விட்டுருந்தார். நேற்று கூட ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். அவருமே ஆவேசமாக வந்து பாஜக வந்து திட்டிருந்தார். என்ன திட்டி?
ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் அதில் நான் நோட் பண்ணேன்.
ம்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் எப்படி ஒரு ஆவேசமாக பயங்கரமாக ஒரு ஸ்டேஜில் ஒரு அவருடைய ஸ்பீச் கேட்குறதுக்குனே வந்து நிறைய பேர் வந்து உட்காருவாங்க. அந்த மாதிரி பேசினாரோ அந்த ஒரு ஃப்ளோ இப்போ வந்துருச்சு அப்படின்றத நான் பார்க்குறேன்.
ஆமாம், நேற்று வந்து அந்த பழைய எடப்பாடி சொல்லுவார், என்ன பழைய எடப்பாடி பழைய பழனிசாமி நினச்சிட்டீங்களா?
நல்லா இருந்தது ஆக்சுவலாக அது நேற்று அவர் பேசுனது. ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இவர் வந்து நல்லா பழைய ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று வந்தார், பார்த்தேன், நானும் பார்த்தேன், ஃபீல் நல்லா இருந்துச்சு. பட் அவர் வைத்த வை வைத்த விமர்சனங்கள் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அவர் என்ன விமர்சனங்கள் வைக்கிறாருன்னா, பிரதமர் Modi வந்து எதுக்கு போகிறாரு, மக்களை சந்திக்கிறதுக்கா இல்லை ஓட்டு கேட்க அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, கன்னியாகுமரி பகுதிக்கு வந்து பிரதமர் வராரு, இதே கன்னியாகுமரி பகுதிக்கு வந்து வெள்ளம் வரும்போது Modi வந்தாரா?
ம் ம்
நாங்கள் வந்து நிதி கேட்டோமே, அதுக்கு அவர் கொடுத்தாரா? அப்போ இல்லாத அக்கறை இப்போ என்ன புதுசாக வருது?
வேங்கை வயலுக்கு சார் எப்போ போனாராம் அப்படின்னு அவங்க கேட்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சரிங்களா?
கரெக்டு தான். ஆ.
ஏன்னா பிரதமர் வந்து நீங்கள் வந்து நிதி கேட்டீங்க, அவங்க சைடு கொடுத்துருன்னு சொல்கிறாங்க, அவங்க சைடு கொடுக்கலன்னு சொல்கிறீங்க.
ம்.
ஒன்று நீங்கள் வந்து கேட்டதுக்கான எவிடன்ஸ், நாங்கள் இவ்வளோ கேட்டவங்களை கொடுக்கலன்றதுக்கான எவிடன்ஸ் வந்து மக்கள் மன்றத்தில் வைங்க. இல்லைன்னா அவங்க கொடுத்தாங்கன்றதுக்கு அவங்க எவிடன்ஸ் வைங்க. ரெண்டு பேரையும் வைக்க வைக்காமல் மக்களை வந்து முட்டாளாக்கி இருந்தீங்கன்னா இது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி புரியும்னு தெரியல. இன்னொரு விஷயம், ஓட்டு கேட்க வராருன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு, அதுக்கப்புறம் அவரே சொல்கிறாரு இதை நான் வந்து விமர்சனமாக வைக்கல, ஆனால் நானும் ஓட்டு கேட்டு போவேன்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு.
ம், ம்.
ஓட்டு அரசியல்வாதி என்னங்க பண்ண முடியும்?
வேங்க வயலுக்கு போவார் அப்போ ஒன்று கேட்டு.
வேங்க வயலுக்குலாம் போனால் போக மாட்டார், அப்போ கூட போக மாட்டார், வேங்க வயலுக்கு போக மாட்டார்.
ஆ.
ஸ்டாலின் அவர்களுடைய விமர்சனங்கள் வந்து பழையபடி நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஆக்ரோஷம் ஆவேசமாக இருக்குது அப்படின்னாலும் அந்த விமர்சனங்களுடைய அர்த்தங்கள் வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை. திமுகவுக்கு எதிராக பேசுகிறேன்ற மாதிரி நான் சொல்ல வரல, அவருடைய விமர்சனங்களில் குறைகள் இருக்குது அப்படின்றத நான் சொல்ல வரேன்.
சரி, சரி. ஓகே.
Annamalai அவர்கள் கூட இன்றைக்கி ஒரு விமர்சனம் வச்சுருந்தார் பார்த்தீங்களா?
என்னது?
இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் பாண்டு இப்போ தேர்தல் பத்து பத்திரத்தை வச்சு இது வாங்குறாங்கல்ல ஃபண்டு, அதை வந்து விமர்சனம் வச்சுருந்தார்.
ஆமா, ஆமா.
யார் வச்சுருந்தாருன்னா ஸ்டாலின் அவர்கள் வச்சுருந்தார். இந்த பற்றி பாஜகவுக்கு எப்படி இவ்வளோ அமௌண்ட் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி வச்சுருந்தார் ஸ்டாலின் அவர்கள்.
ஆ.
இதுக்கு இன்றைக்கி Annamalai அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருந்தார். என்ன கொடுத்திருந்தாருன்னா, பல மாநிலங்களை ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவுக்கு அவ்வளோ ஃபண்டு வருதுன்றது இயல்பு, ஒரு மாநிலத்தை ஆட்சி பண்ணவங்க உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஃபண்டு வருதுன்னு கேட்குறாரு.
பாஜக. ஆமா. ஆ.
சரி, இது வந்து ஒரு லாஜிக்கான கொஸ்டின்.
ம்.
அப்படியே கேள்வி கேட்கும்போது அந்த ரெண்டாவது இடத்துல திரிணாமுல் காங்கிரஸ் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அது உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ விமர்சனம் அவரோட வைக்கக்கூடிய விமர்சனங்களுடைய அர்த்தம் எப்படி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு.
புரியுது, புரியுது. ம்.
நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி பிரதமர் Modi ஒரு வழக்கு ஏதோ ஒரு வழக்கு அப்படின்னீங்களா, அது என்னன்னா இந்த இப்போ இன்றைக்கி வந்திருக்காரா, மறுபடியும் பதினெட்டாம் தேதி மீண்டும் வருகிறார் கோயம்புத்தூர்.
ஆமா. ஆ. ஓகே. ஆ, ஆ. சரி.
வரும்போது அவர் என்ன பண்ண போகிறாருன்னா, ரோட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேருந்து இன்னொரு ஒரு நாலு கிலோமீட்டர் அது மொத்தமாக.
ம்.
அதில் வந்து கார்லேயே ஓப்பன் டோரில் அப்படி நின்றுக்கிட்டே மக்களை சந்திச்சுட்டு போகிறது தான் பிளானு.
சரி. ஓகே, ஓகே. ஆ.
இதுக்கு வந்து அந்த மா அந்த பாஜகவினுடைய மாவட்ட நிர்வாகிகள், அப்புறம் நம்மளுடைய தமிழகத்தினுடைய மாநில நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து ஆலோசனை பண்ணி எல்லாம் பிளான்லாம் பண்ணிட்டாங்க. இந்த பிளான் பண்ணதை வந்து காவல்துறையிட்ட அனுமதி கேட்க போயிருக்காங்க. பட் காவல்துறை அனுமதி கொடுக்கல.
எதனால?
எதனாலன்றது அது அப்படின்னு வாக்கு அந்த இது கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
சரி.
ஸோ இவங்க அனுமதி கொடுக்கல அப்படின்னு இவங்க மறுபடியும் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு அனுமதி வேணும், இந்த காவல்துறை மது இது அனுமதி தரல அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி தான் வருது.
ம்.
அப்போ பாஜகவுடைய தரப்பில் யார் ஆஜராகனா பால் கனகராஜ் அவங்க வந்து ஆஜராகி வாதாடுறாரு.
ஓகே, ஓகே.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி பிரதமர் வராரு, மக்களிடம் ஓட்டு வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக வராரு, நாங்கள் வந்து அனுமதி கேட்குறோம், ஆனால் அவர்கள் அனுமதி கொடுக்கல, என்ன காரணம்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க ஒன்று ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
ம். சரி. சரி. ம். சரி.
உடனே இவங்க காவல்துறை தரப்பில் முகிலன் நினைக்கிறேன் அவர் லாயர் பேர், அவர் வந்து ஆஜராகிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து பதினெட்டாம் தேதி ஃபங்க்ஷன், பதினெட்டாம் தேதி அவர் வராருன்றதை இவங்க பதினாலாம் தேதி தான் சொல்கிறாங்க.
ஓகே. ம், ம், ம்.
ஆக்சுவலி நேற்று நேற்றா வந்து பர்மிஷன் கேட்குறாங்க.
ம்.
ஒரு பிரதமர், பெரிய பாரத பிரதமர், ஒரு அவ்வளோ பெரிய முக்கியமான நம்பர் வரும்போது நாங்கள் குறைஞ்சது ஒரு ஒரு வாரமாச்சும் எடுக்கணும் அந்த இடத்த நம்ம பொது பாதுகாப்பு விஷயங்கள் ஒழுங்கு பண்ணுறதுக்கு.
ஓகே. ம், ம்.
பட் அவங்க நாலு நாளில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்ப இது ஒரு ஃபஸ்ட்டு சிக்கல்.
ம்.
இரண்டாவது சிக்கல் என்ன அப்படின்னா, பதினெட்டு பத்தொம்பது வந்து பொதுத் தேர்வு நடக்குது.
சரி, சரி. ஆ.
ஸோ அதையும் கருத்தில் கொள்ளணும்.
ம்.
மூணாவது சிக்கல் என்னென்னா, பிரதமர் Modi வரும்போது அதிகமான கூட்டங்கள் அங்கே கூடும். கோவை வந்து ஒரு பதற்றமான ஒரு இடம்.
ம்.
ஸோ பாதுகாப்பு கருதி நாங்கள் இந்த அனுமதியை மறுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி, சரி. ம்.
நாலாவதாக இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதமருடைய சிறப்பு பாதுகாப்பு படையுமே இதை வந்து இதுக்கு தடை கேட்குற மாதிரி தான் அவங்களும் பேசினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம், ம். சரி.
ஸோ இதுதான் வாதமாக வந்து இன்றைக்கி வச்சு நட வச்சுருந்துருக்காங்க.
ம்.
அவங்க தரப்போதும் இவங்க தரப்போதும் இதுதான்.
ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொன்னார்னா, ஈவினிங் நாலரை மணிக்கு நான் வந்து தீர்ப்பு சொல்லிடுறேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். சரி, சரி.
தீர்ப்புமே சொல்லிட்டாங்க.
ம்.
தீர்ப்புடைய முழு விவரம் நமக்கு கிடைக்கல, பட் சாராம்சம் கிடைச்சிருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் வந்து அப்படி அனுமதியில் அப்படி நீங்கள் காவல்துறை சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கணும்.
ம், ம். Okay, okay.
So நீங்கள் வந்து அதை ரோட் ஷோ அனுமதி பண்ணுங்க, அனுமதிங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
பட் இது டீட்டெயில்டாக அதுக்கு என்னென்ன ரூல், வேறு எதுவும் கண்டிஷன்ஸ் வச்சுருக்காரா, அப்படி என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினார் அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு பின்னாடி இன்னைக்கு ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அதில் முன்னு டாக்குமெண்ட் கிடைக்கல, கிடைச்சதுக்கப்புறம் அதை படிச்சுட்டு டீட்டெயில்டாக நம்ம அதை பற்றி பேசுவோம்.
ஓகே, ஓகே. நன்றி சூர்யா.
நன்றி.